விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் பாமகவினர் ஜெயலலிதா புகைப்படத்தை பயன்படுத்தி வாக்கு கேட்பது தங்களுக்கு பெருமைதான் என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்துள்ள நிலையில் அந்த வாக்குகளை பெற பாமக மற்றும் நாம் தமிழர் கட்சி இடையே போட்டி நிலவுகிறது. தேர்தல் பரப்புரைக்காக பாமக அச்சிடும் பேனர்களில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் புகைப்படத்தை வைத்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறது. இதனிடையே சேலம் மாவட்டம் எடப்பாடியில் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி, அதிமுக தலைவர்களின் பெயர்களை பயன்படுத்தினால் தான் வாக்கு கிடைக்கும் என எதிரணியினர் கூட நம்புவதாக தெரிவித்தார்.
அதிமுக பயன்படுத்தினா தான் ஓட்டு கிடைக்கும் என்று அவர்களே முடிவிட்டார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் தான் நாட்டு மக்களுக்கு அடையாளம் காட்டப்பட்டது. அதிமுக தான் நாட்டு மக்களுக்கு நன்மை செய்கிறது. அப்படிப்பட்ட கட்சியினுடைய தலைவருடைய படம் இருந்தால்தான் வாக்கு விழும் என்று எதிரணியிலே நினைக்கின்றார்கள். அது எங்களுக்கு பெருமையாக இருக்குது. அவருடைய படம் போட்டதுனால எங்களுக்கு எங்களுடைய தலைவர் வச்சு தான் மற்றவர்கள் வாக்கு கேட்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. சேருதா இல்லையாங்கிறதெல்லாம் வேற. எங்கள் தலைவருக்கு எப்படிப்பட்ட மரியாதை இருக்குது என்பதை நீங்கள் உணர வேண்டும்.
கடந்த மக்களவைத் தேர்தலில் பிரதமர் மோடி உள்ளிட்ட பாஜகவினரும் அதிமுக தலைவர்களின் பெயர்களை பயன்படுத்தி வாக்கு சேகரித்தனர். இந்நிலையில் அதிமுக கூட்டணியில் இல்லாத பாமகவும் பாஜகவின் பாணியில் ஜெயலலிதாவின் புகைப்படத்தை பயன்படுத்தி இடைத்தேர்தலில் வாக்கு சேகரிப்பது விமர்சனத்தை எழுப்பியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.